விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 83ஆம் திருநாமம் க்ருதக்ஞாய நமஹ. இந்திரனின் தலைநகரான அமராவதி பட்டணத்தில் ஓடும் ஆகாச கங்கையிலிருந்து திடீரென ஒரு பெண் தோன்றி நேராக இந்திரனின் அருகே சென்றாள். அவனை பார்த்து புன்னகைத்து தன் பின் வரும்படி அவனுக்கு செய்கை காட்டினாள். இந்திரன் அவளை பின்தொடர்ந்தான். அவள் பரமசிவனின் இருப்பிடமான கைலாயத்தை அடைந்தாள். பரமசிவன் பார்வதியோடு தனிமையில் இருக்கிறார், சற்று பொறுங்கள் என்றார் நந்திகேஸ்வரர். ஆனால் அப்பெண், இதென்ன சிவனின் உலகமா அல்லது மாட்டுத் தொழுவமா? இந்த மாடுதான் சிவனுக்கு காவலாளியா என்று சொல்லிக்கொண்டே நந்தியை புறக்கணித்துவிட்டு கைலாயத்தின் உள்ளே நுழைந்தாள். இந்திரனும் அவளை பின்தொடர்ந்து உள்ளே சென்றான். பரமசிவனும் பார்வதியும் பகடை விளையாடி கொண்டிருந்தார்கள். இந்திரனும் அந்த பெண்ணும் வந்ததை விளையாட்டில் ஆழ்ந்திருந்த அவர்கள் கவனிக்கவில்லை. தன் இருப்பிடத்தை தேடி வந்தவர்களை எப்படி உபசரிக்க வேண்டும் என்று கூட பரமசிவனுக்கு தெரியவில்லையே என்று கோஷமிட்டான் இந்திரன். ஓ இந்திரா, நீயா, வா வா என்றழைத்தார் பரமசிவன். அவரது அருகே இந்திரன் செல்லுகையில் தரை பிளந்தது. பூமிக்குள்ளே இந்திரன் சென்றான். அங்கே தன்னைப் போலவே நால்வர் சிறை கைதிகளாக இருப்பதையும் கண்டான் இந்திரன். பெண்ணே, இந்த ஐவரும் இந்த நிலைக்கு உன்னால் தான் ஆளானார்கள். நீ பெண் என்பதால் உன்னை இதுவரை மன்னித்தேன். இனி பொறுக்க முடியாது. நீயும் இவர்களுடன் சிறைக்குச் செல் என்று சொல்லி அவளையும் அந்த ஐவருடன் சிறையில் இட்டார் சிவபெருமான். யார் இவள்? எதற்காக இவர்களை இந்த பெண் இங்கே அழைத்து வந்தாள் என்று பார்வதி வினவ, இவள் ஒரு தேவலோக மாது. அவளுக்கு சொர்க்கலட்சுமி என்று பெயர். நாம் பகடை விளையாடுவதைக் கண்டு பொறாமை கொண்ட இவள் அதற்கு இடையூறு செய்வதற்காக முன்பு தேவேந்திரனை இங்கு அழைத்து வந்தாள். நான் அவனை சிறைப்பிடித்தேன். இந்திரனை எங்கு தேடியும் கண்டுபிடிக்க முடியாததால் வேறு ஒருவனை இந்திர பதவியில் தேவர்கள் அமர்த்தினார்கள். அவனையும் மயக்கி இங்கே அழைத்து வந்தாள். நான் சிறைப்பிடித்தேன். இப்படியே இதுவரை 5 இந்திரர்களை அழைத்து வந்துவிட்டாள். இப்போது அந்த ஐவருடன் இவளையும் சிறைப்பிடித்து விட்டேன் என்றார் பரமசிவன். அந்த பெண்ணும் 5 இந்திரர்களும் சிவனிடம் தங்களை மன்னித்தருளுமாறு வேண்டினார்கள். அப்படியானால் நீங்கள் அறுவரும் பூமியில் சென்று பிறக்க வேண்டும். என் பகடை ஆட்டத்துக்கு இடையூறு செய்த குற்றத்துக்கு தண்டனையாக பூமியில் பகடை ஆட்டத்தால் நீங்கள் அவமானப்பட வேண்டும் என்று கூறினார் பரமசிவன். மேலும், பெண்ணே, இதென்ன மாட்டுத் தொழுவமா என்று நீ சிவலோகத்தை ஏளனம் செய்தாய். அதற்கு தண்டனையாக நீ பூமியில் துன்பப்படும் போது மாடு மேய்க்கும் குலத்தில் பிறந்தவனின் உதவியை நாட வேண்டி வரும் என்று அப்பெண்ணை சபித்தார்.
அந்த 5 ஆண்கள் பஞ்ச பாண்டவர்களாகவும் சொர்க்கலட்சுமி திரௌபதியாகவும் வந்து பூமியில் பிறந்தார்கள். அந்த பாண்டவர்கள் ராஜசூய யாகம் செய்தபோது கண்ணன் ரிஷிகளுக்காக பழங்களை நறுக்கி கொண்டிருந்தான். வேகமாக வெட்டுகையில் கத்தி கண்ணனின் விரலில் பட்டு ரத்தம் பீறிட்டு கொண்டு கண்ட திரௌபதி ஓடி வந்து தன் புடவையிலிருந்து கொஞ்சம் துணியை கிழித்து காயத்தை சுற்றி கட்டினாள். அச்செயலினால் மிகவும் மகிழ்ந்தான் கண்ணன். பரமசிவனின் சாபம் பலிக்கும் நேரம் வந்தது. கௌரவர்களுடன் ஆடிய பகடையாட்டத்தில் பெருத்த அவமானத்தை பாண்டவர்களும் திரௌபதியும் சந்தித்தார்கள். கௌரவ சபையில் அபலை பெண்ணாக நின்றாள் திரௌபதி. ஆயர் குலத்தில் பிறந்த ஒருவனின் உதவியை நீ நாட வேண்டியிருக்கும் என்று சிவபெருமான் கூறிய வார்த்தை அவள் காதில் ஒலித்தது. கோவிந்தா காப்பாற்று என்று கண்ணபிரானை அவள் அழைத்தாள். இவள் அன்று தன் புடவையிலிருந்து துணியை கிழித்து என் காயத்துக்கு கட்டு கட்டினாளே, இவளுக்கு நம் நன்றி கடனை செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மிக நீண்ட புடவையை சுரந்து அருள் புரிந்தான் கண்ணன். இவ்வாறு அடியார்கள் தனக்கு சிறிய அளவில் ஏதேனும் சமர்ப்பித்தால் கூட அதை மிக பெரிதாக கருதி அதைப் போல பன்மடங்கு அவர்களுக்கு அருள்பவராக திருமால் திகழ்வதால் கிருதக்ஞ என்று போற்றப்படுகிறார். கிருதக்ஞ என்றால் செய்நன்றி மறவாதவர் என்று பொருள். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 83வது திருநாமமாக அமைந்துள்ளது. கிருதக்ஞாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அடியார்களுக்கு ஒன்றுக்கு பன்மடங்காக திருமாலின் அருள் கிட்டும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.